ஓம் விக்னேஸ்வரையா போற்றி, ஓம் நவக்கிரநார்களே போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலப்புரட்சி சக்கரத்தின் பதினொன்றாம் இடம், சனி பகவானுடைய ஆன்மீக வீடு, லாபஸ்தானம். லாபம் நடக்க போகுதுங்க. நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. அந்த வேத நாயகன் தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி கட கருணையால் நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல விதமாக பார்க்க போகிறது. அடுத்து வருகின்ற காலங்கள், அடுத்து வருகின்ற ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறாரு. ராசி ரெண்டு பதினொன்று கூடியவன், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, லாபஸ்தானாபதி. குரு பகவான் உங்கள் குடும்பத்தை நிறுவ நிர்வாகம் பண்ணுறவர், உங்கள் குடும்ப நிர்வாகத்தை சரி பண்ணுறவர், குடும்பத்துக்கு தேவையான பணத்தை கொடுக்குறவர், தொழிலில் லாபத்தை கொடுக்குறவர், நல்ல இணக்கத்தை கொடுக்குறவர், வெற்றி மேலே வெற்றியை கொடுக்குறவர். கும்பராசிக்குன்னு குரு பகவானுடைய அனுகூலம் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு தான் அவர் படைக்கப்பட்டிருக்கிறார். கும்பராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவன், ரெண்டாம் வீட்டுக்கும் பதினொன்றாம் வீட்டுக்கும் உடையவன், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ ரெண்டு வீட்டுக்குமே அவர் மறையாமல் இருக்கிறாரு. ரெண்டாம் வீட்டுக்கு நாலாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துலையும் இருக்கிறாரு. ஸோ ரெண்டு வீட்டுக்குமே விஷ்ணு கேந்திர விஷ்ணு கேந்திரத்தில் இருக்கிறது மிக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயண் அனுக்கிரகத்தோடு உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. ஐந்தாம் இடத்துல இருப்பார். ஐந்தாம் இடத்துல இருந்து ராசிக்கு வேண்டிய நல்ல இடங்களெல்லாம் பார்க்குறாரு. ராசிக்கு வேண்டிய ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் ராசியும் பார்ப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டு வருஷம் கழித்து குரு பார்வை ராசிக்கு நேரடியாக கிடைக்கிறது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மற்ற இடத்துல இருந்தும் பார்ப்பார். மற்ற இடத்துல இருந்தும் அஞ்சாம் பார்வையாலும் ஏழாம் பார்வையாலும் ஒன்பதாம் பார்வையாலும் பார்ப்பார். ஸோ பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு தடவை மூணு தடவை உங்கள் ராசியை பார்ப்பார். இந்த தடவை அந்த சைக்கிள் நடக்குது. மிதுனத்தில் போய் நிற்கிறாரு. உங்கள் ராசிக்கு வேண்டிய அமைப்பில் போய் இருக்கிறாரு. ஸோ மிதுனத்திலிருந்து அவர் தனுசு வர தனுசு வர வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேயர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிதுனம் உங்களுக்கு ஐந்தாம் இடம். அடுத்த ஆறாம் இடத்துக்கு வந்தாலுமே கடகத்தில் உச்சம் அடைவார். ஏழாம் இடத்துக்கு வந்தார்னா ராசியை பார்ப்பார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிம்மத்தில் அதிநட்பில் இருப்பார். எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை, தான் வீட்டுக்கு மறையாமல் இருப்பார். ஒரு கிரகம் தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலுமே தான் வீட்டுக்கு மறையாமல் இருப்பார். அதாவது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடத்து பலன்களை கரெக்டாக கொடுப்பார். இப்படி தான் குருவுடைய டிரான்சிட், அவருடைய பயிற்சியோட பலன்களை எடுத்துக்கணும். அடுத்து வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வருவார். ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாலுமே ராசியை பார்ப்பார். அடுத்த ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு வருவார். பத்தாம் இடத்துக்கு வந்து அதிநட்பில் இருப்பார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? இப்படி அடுத்தடுத்து அவருடைய பயிற்சிகள் வந்து நல்ல விதமாக இருக்குது. தனுசுக்கு வருவார். தனுசுக்கு வரும்போது தான் உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வருவார், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலும் குரு இருக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட இன்னும் அடுத்து வருகின்ற ஏழு வருஷம் ஏழு வருஷத்துக்கு குரு பயிற்சி நல்லா தான் இருக்குங்க. மிதுனம் டு தனுசு இந்த இந்த அமைப்பில் அவர் சுற்றி வரும்போது மிதுனத்திலேருந்து தனுசு நோக்கி வர்ற காலகட்டம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். இதில் வந்து உச்ச வீட்டுக்கு போகிறாரு. உச்ச வீடு, அதிநட்பு வீடு, ஸ்தான பலமெல்லாம் பட்டு நல்ல நிலைமைக்கு வர்றது வந்து நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ஸோ கும்பராசிக்கு வந்து இப்போ வந்து குரு பயிற்சி அடுத்து வருகின்ற ஏழு வருஷத்துக்கு ஒரு இன்பமாக தான் இருக்கும், ஒரு ஏற்றமாக தான் இருக்கும். அந்த வேதநாயகன் வாக்கின்படி, அந்த வேதநாயகனுடைய சத்திய வாக்கின்படி தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுள் மௌன குரு தென்முக கடவுள்னா தெற்கு பக்கம் நோக்கி இருக்காருன்னு அர்த்தம். சரியா? அந்த தென்முக கடவுள் வேதநாயகன் தட்சிணாமூர்த்தி ஆணைக்கிணங்க உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைய கிடைக்கும் நேயர்களே. உண்மை ஒன்றா சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. குரு கும்பராசிக்கு வந்து ரொம்ப வேண்டியவர். குரு ஒரு ஆன்மீக கிரகம், கும்பராசி ஒரு ஆன்மீக வீடு. ஸோ ஆன்மீக கிரகத்தினுடைய அனுக்கிரகம் கும்பராசிக்கு அனுதினமும் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிதுனத்தில் போய் உட்கார்றாரு. வருகிற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை முப்பத்தொன்னாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து இருபது மணிக்கு இரவு பத்து இருபது மணிக்கு அவர் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்றாரு. நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு மாறுறாரு. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, மறுநாள் வியாழக்கிழமை நல்லபடியாக அமைது பார்த்தீங்களா, அந்த கரெக்டாக குருவாரம் வருது. அதனால வியாழக்கிழமை, அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் பக்கத்தில் இருக்கிற சிவனாலயத்துக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டு வந்துருங்க. சிறப்பாக இருக்கும். அந்த வேதநாயகனுடைய அருளை பெற்று வந்துட்டீங்கன்னா உங்களை மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வேறு எதுவும் செய்ய வேண்டாம். இந்த பாதசனி இருக்கு இந்த ரெண்டரை வருஷத்துக்கு. பாதசனிக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் இதுக்கு முன்னாடி. பதினெட்டாம் படி கருப்பசாமியின் ஆணைக்கிணங்க அந்த பாதசனி எப்படி இருக்கும்னு போட்டிருக்கிறேன். சனி பகவானாலும் இனிமேல் அடுத்து வருகின்ற காலத்தில் அந்த அளவுக்கு கெடுபலங்கள் இருக்காது. ஏன்னா சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவன் கேந்திரமாக இருக்கிறதுனால சனி பகவான் அந்த அளவுக்கு கெடுபலங்கள் கொடுக்க மாட்டார். அதுபோக வந்து உங்களுக்கு இப்போதைக்கு வழிபடுகின்ற தெய்வம் வந்து ரெண்டு பேரும் வழிபாடு பண்ணணும். நீங்கள் யாருன்னா ராசிக்கு வந்து ராகு பெயர்ச்சியாக வராரு. அதுபோக ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் போறாரு. பாதசனியாக அவர் ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. ராசிக்கு ராகு வராரு. ஸோ ராகு சனி காம்பினேஷன். இதுக்கு வந்து பதினெட்டாம் படி கருப்பசாமியை கும்பிடணும். சரியா நேர்களே? செவ்வாய்க்கிழமை ராகு வேலையில பதினெட்டாம் படி கருப்பசாமியை கும்பிட்டீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்க படிக்கிறது. அதுபோக வந்து ராகு பயிற்சிக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ராகுக்கு வந்து காளியம்மனை தான் கும்பிடணும். சரியா? பத்திரகாளி, ருத்ரகாளி, வனகாளி, துர்க்கையம்மன், இப்படி ஆக்ரோஷமான பெண் தெய்வங்களை கும்பிடணும். ஓகே நேர்களே, இருந்த போதிலும் சனி பகவானுடைய அழுத்தம் இன்னும் இருக்கு. அதுக்கு வந்து பதினெட்டாம் படி கருப்பசாமி கும்பிட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பதினெட்டாம் படி கருப்பசாமி சனிக்கிழமை கும்பிடலாம் அல்லது செவ்வாய்க்கிழமை கும்பிடலாம். சனிக்கிழமை ராகு வேலை அல்லது செவ்வாய்க்கிழமை ராகு வேலையில் அவர் கும்பிடலாம். சனி பகவானுடைய தாக்கம் தீர்றதுக்கு க பதினெட்டாம் படி கற்பனசாமி அவருடைய ஒரு ஸ்லோகத்தை இந்த வீடியோவில் சொல்லிட்டு குரு பலன்களை சொல்கிறேன். ஏன்னா முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய நேர்கள் வந்து வீடியோ முழுமையாக கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த முக்கியமான விஷயத்தை முன்னாடியே சொல்லிட்டோம்னா அவங்க நாலேஜுக்கு போகும். சரியா நேர்களே? அதனால் இந்த சுலோகத்தை முன்னாடியே சொல்லிடுறேன். அவருடைய நாமத்தையும் செய்யுங்க, டைப் பண்ணுங்க. கருப்பசாமியை போற்றி, குரு பகவானை போற்றி, வேதநாயகனை போற்றின்னு நோட் புக்கில் எழுதுங்க. நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். ஓம் கருப்பசாமி துணை. ஓம் கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ண புத்ராய மகா காலாய மகா ருத்ராய ஸ்ரீ கற்பனசாமி வினய நமோ நம. இதை வந்து உங்களுக்கு நான் டெக்ஸ்ட் இதில் போடுறேன். நான் வீடியோவில் வந்து இந்த இமேஜை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அதை நீங்கள் எடுத்து படிக்கலாம். சரியா? அந்த இமேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து அதை பாராயணம் பண்ணலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, குரு தேவகுரு பிரகஸ்பதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துக்கு போறாரு. தனகாரகன் புத்திரகாரகன் புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்துக்கு போறாரு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கும். செல்வத்தில் செல்வம் குழந்தை செல்வம் தான். எவ்வளவு செல்வம் வந்தாலுமே நமக்கு பேர் சொல்ல ஒரு பிள்ளை வேணும். கும்பராசியில பிள்ளை பெற வேண்டி இருக்கிறவர்களுக்கு நல்ல விதமா இருக்கும். அதுபோக உங்க பிள்ளைகள் வழியில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால பெருமைப்படுவீங்க. நல்ல விதமா பார்க்கப்படுகிறது. ரெண்டாம் வீட்டுக்கு நாலாம் வீட்டுக்கு போறாரு. ரெண்டாம் வீட்டுக்கு நாலாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு சுகஸ்தானத்துக்கு போறாரு. குடும்பத்துல சுகம் இருக்கும். குறிப்பாக குடும்பத்துல தாயார் வழியில சுகம் இருக்கும். தாய் வழி உறவுல சுகம் இருக்கும். வண்டி வாகனம், டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். ரெண்டாம் இடத்துக்கு நாலாம் இடம். விவசாயம் பண்றவங்களுக்கு அருமையா இருக்கும். விவசாயம், தோட்டக்கலை, பயிர் பச்சை வச்சிருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பவர்கள், மில்க் ப்ராடக்ட்ல இருக்கிறவங்க, பால் உற்பத்தியாளருக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ ரெண்டாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்த ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிர்ஷ்டம் ரொம்ப முக்கியம். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததேன்னு சொன்ன மாதிரி நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா உடனே சித்தி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து இறை வழிபாடு நல்லா வளர்த்துக்கோங்க. ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் வேதநாயகன் போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த ஒரு வருட காலம் வருகிற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அங்கிட்டு வருகின்ற ஒரு வருட காலத்துக்கு குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீக பலத்தை அதிகப்படுத்திக்கோங்க. பொதுவாக கும்பம் ஒரு ஆன்மீக ராசி. நல்லா சாமி கும்பிடுவீங்க, பொது தொண்டில் இருப்பீங்க, மக்கள் பணியில் நல்லா இருப்பீங்க. ஸோ இப்படி வெகுஜன தொடர்பில் நீங்கள் ஒரு நல்ல இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறதுனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நல்லபடுத்தி நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு ஆன்மீக வழிபாடு சிறப்பாக இருக்கும். ஸோ கோயில் திருவிழாக்கள், குடமுழுக்கு இப்படி ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், ஆத்மசக்தி அதிகமாகும். சரியா நேர்களே? இந்த பாத சனி இன்னும் ஏழரை சனி ரெண்டரை வருஷம் இருக்குது. அதோடைய தாக்கம் வெகுவாக குறையும். குரு பகவானால சனி பகவானோட தாக்கம் வெகுவாக குறையும். எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கனால இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும், சித்தி கிடைக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ரெண்டாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. மூணாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல மறைஞ்சு போறாரு. மூணாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல மறையதுனால கொஞ்சம் சோம்பர்த்தனம் இருக்கும். சரியா? சோம்பர்த்தனம் இருக்கும், அசால்ட்டுத்தனம் இருக்கும். அதாவது புளிச்சி அப்புன்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப சாப்பிட்டோம்னா புளிச்சி அப்போ வந்துடும். ஒரு மெத்தனை போக்கு இருக்கும். மெத்தனை போக்கை தவிர்த்துருங்க. சரியா நேர்களே? அது போக மூணு குடைவனும் வந்து ராசிக்கு இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். பெயர்ச்சி ஆகும்போது அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. சரியா நேர்களே? குரு பெயர்ச்சி ஆகும்போது கிரக நிலையில் எப்படி சார் இருக்கு அதை சொல்லணும்ல. குரு பெயர்ச்சி ஆகும்போது உங்க ராசிக்கு வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து யார் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன், சனி பகவான், ராகு மூணு பேர் இருப்பாங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல புதன் சூரியன் இருப்பாங்க. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல கேது. இந்த அமைப்பில் தான் அன்னைக்கு உள்ள பிளானட்ஸ் பொசிஷன் இருக்கும். சரி, மூணாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கனால கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க, சுறுசுறுப்பாக இருங்க, இயல்பு நிலையா இருங்க. அன்னைக்கு வேண்டிய காரியத்தை அப்பப்போ முடிங்க. சரியா? நாளை என்று எந்த காரியத்தை ஒதுக்கி போடாதீங்க. அடுத்து நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். சூப்பரான அமைப்புங்க. நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கனால கூட்டு நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். நாலாம் இடம் வந்து வீடு, மனை, இடம் எல்லாத்தையும் குறிக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டரு, ப்ரொமோட்டர்ஸ், அது போக வந்து நிலம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது போக அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் அவர்.
அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் நினச்சி பெருமைப்படுவீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு இப்படி வயதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றமான அணுகுமுறை பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்து ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். சூப்பர். குரு அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னா ஏன் நல்ல பலன்களை கொடுக்குறாருல ஒரு சூட்சம் என்னன்னா, ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருப்பார். ஆறாம் இடம்னா என்ன? கடன், நோய், எதிரி. அதுக்கு மறைகிறாருன்னா கடன், நோய், எதிரி இருக்காது. நோயற்ற வாழ்வை, குறைவற்ற செல்வம். கடன் இல்லாமல் இருக்குது நல்ல வாழ்க்கை. எதிரி தொல்லையில் இருந்தோம்னா நிம்மதியாக இருக்கலாம். ஸோ ஆறாம் இடத்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ஏழாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அருமையான அமைப்பு. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். சரியா? மனைவியால லாபம் இருக்கும். பெண்களுக்கு கணவனால லாபம் இருக்கும். ஆண்களுக்கு மனைவியால லாபம் இருக்கும். கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், சொந்த பந்தம், இணக்கம், நட்புறவு நல்லா இருக்கும். டீம் லீடராக இருக்கிறவங்க, டீம் அசோசியேஷனில் இருக்கிறவங்க, கூட்டணி போட்டு செய்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லலாம். சரியா நேரில் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசு வேலையில், அரசு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டில் ஒரு டீமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். தூரதேச அமைப்பு இருக்கும். சரியா? தூரதேச அமைப்பில் வேலை கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போகிறதா இப்பயே போயிட்டு வாங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக அங்கே வந்து மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் போவார். ராகு நட்சத்திரத்தில் போவார். ராகு நட்சத்திரம் வந்து உங்கள் ராசியிலே இருப்பார். ராகு வருகிற பதினெட்டு அஞ்சு ஆமாம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் ராசிக்கு பயிற்சியாக ராகு வந்துருவார். ஸோ ராகு நட்சத்திரம் ராசிக்கு அஞ்சாம் இடம் மிதுனத்தில் இருக்கிறதுனால அதில் டிராவல் பண்ணும்போது குரு வந்து கண்டிப்பாக உங்களை வெளிநாட்டு போக வைப்பார். ஏன்னா ராகு உங்கள் ராசியில் இருக்கிறாருன்னா நீங்கள் தான் அர்த்தம். உங்கள் ராசியில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் மனமும் உடலும் வேலை செய்யும். சரியா? ராகு ஒரு இடத்துல இருக்க விட மாட்டார், ரெக்கை கட்டி பறக்க வைப்பார். அதனால வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் வேலை பார்க்கணும், அந்த அந்த கரஸ்பாண்டிங்கில் இருக்கணும், வெளி வெளிமாநில தொடர்புல வேலை வச்சுக்கணும், இப்படி சில பேருக்கு எய்ம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருப்பட்ட எண்ணங்கள் இருக்கும், மாறுபட்ட எண்ணங்கள் இருக்கும். சரியா நேர்களே? அப்படி விருப்பப்படுறவங்க, ஆசைப்படுறவங்க போகலாம். வேலைக்காகவும் போகலாம், தொழிலுக்காகவும் போகலாம், வியாபாரத்துக்காகவும் போகலாம். அதுபோக வந்து மிதுனம் புதனுடைய வீடு. உங்கள் ராசிக்கு அஞ்சு எட்டு கூட வீடு. ஸோ இதில் எட்டு வருதா? புதன் வந்து இருபத்தி நாலு நாளுக்குள்ள மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ குரு பலன்களும் கொஞ்சம் ஸ்கிப் ஆகிட்டு தான் இருக்கும். புதனுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? புதன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல வரும்போது தான் பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு மகரத்திலையும் உங்கள் ராசிக்கு கடகத்திலையும் புதன் வரும்போது தான் குரு கொஞ்சம் மத்தியம பலனை கொடுப்பாரு. மற்ற இடத்துலலாம் சூப்பராக பலன்கள் கொடுப்பாரு. ஏன்னா புதனுக்கு ஆறு பன்னெண்டு தான் கோச்சாரத்தில் மறைவு ஸ்தானங்கள். எட்டாம் இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ஆட்சி பெறுவார். கன்னியில வந்து உச்சம் அடைவார். மறைந்த புதன் நிறைந்த பலன்களை கொடுப்பாரு. ஸோ இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ புதனுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி தான் குருவுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும். அதுபோக அங்கே உள்ள நட்சத்திர சாரம் மிருக சிரிசம், திருவாதிரை, புனர்பூசம். இதில் மிருக சிரிசம் உங்கள் ராசிக்கு மூணு பத்து கூடிய சாரம் தான், செவ்வாய் சாரம் தான், பிரச்சனை இல்லை. செவ்வாய் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். குரு பயிற்சி ஆகும்போது செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருந்து அருமையான பலன்களை கொடுக்குறாரு. அடுத்து வந்து திருவாதிரை சொல்லிட்டேன் ராகுவை பற்றி. அடுத்து புனர்பூசம் அவரோட சொந்த நட்சத்திரம். புனர்பூசம் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடிய குருவை நட்சத்திரம் தான். நல்லா தாங்க இருக்கு. இதுக்கு மேலே என்னங்க சொல்ல கும்பராசிக்கு.
கும்பராசிக்கு என்ன கெட்டி மேளம் தான். கொட்டும் முரசு கொட்டும் வெற்றி நமதே என்ன கொட்டும் முரசே நல்லா இருக்கும். இன்னும் ஏழு வருஷத்துக்கு சாலிடாக நல்லா இருப்பீங்க. அந்த வேதநாயகன் வாக்கின் அருளினால மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த வேதநாயகன் மீது சத்திய வாக்காக நான் இன்னும் அந்த சாமி சத்தியம் பண்ணி சொல்லலை, அஷ்டோ ரீதியாக தான் சொல்கிறேன், அறிவியல் ரீதியாக தான் சொல்கிறேன், கணித சமன்பாடு தான் சொல்கிறேன். ஜோதிடம்ங்கிறது வந்து மூணு விதமான இதில் பார்க்கணும், மூணு விதமான பார்வையில் பார்க்கணும். இந்த மூணு விதமான டைரக்ஷன். ஒன்று வந்து சயின்ஸு, அடுத்து மேக்ஸ், அடுத்து வந்து ஆன்மீகம். ஆன்மீகம்னு ஒன்று இல்லைன்னா ஜோதிடம் இல்லை. ஏன்னா ஆன்மீகம் தான் பாத்திரம், அதில் உள்ள பொருட்களை தான் வந்து அறிவியலும் கணிதம். ஸோ ஆன்மீகம் என்ற பாத்திரத்தில் தான் ஜோதிடம் என்ற தத்துவத்தை பேச முடியும். சரியா? ஜோதிடம் என்ற தத்துவ தத்துவம் என்ற ஒரு பாலை ஊற்ற முடியும், ஜோதிடம் என்ற பாலை ஊற்ற முடியும். ஸோ பாலுக்கு எப்படி பாத்திரம் வந்து ரொம்ப முக்கியமோ அது மாதிரி வேத ஜோதிடத்துக்கு வந்து ஆன்மீகம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. எந்த மதத்தில் இருந்தாலுமே அந்த மதத்தினுடைய வழிபாடுகள் நம்ம கண்டு கடைபிடிச்சிட்டாலே கிரகங்களுடைய நல் அனுக்கிரகங்களை நம்ம பெறலாம். ஓகே நேயர்களே, எட்டாம் இடத்துக்கு வந்து அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பு தான். தகப்பனோட உறவுகள் நல்லா இருக்கும். தகப்பனோட சொத்து பத்துக்கள் கிடைக்கும். அப்பாவால் ஏற்றம் இருக்கும். அப்பாவால் நல்லா நல்ல நன்மைகள் கிடைக்கும். பெரிய பெரிய வெற்றிகளை சாதிப்பீங்க. சரியா? குறிப்பாக வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, ஆடிட்டராக இருக்கிறவங்க, அக்கௌண்டண்டாக இருக்கிறவங்க, எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அது சார்ந்த தொழில் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். மறுபடியும் காம்பினேஷன் வருது பார்த்தீங்களா? பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடம் பண்ணால் தூரதேச தொழில் நல்லபடி அமையும். தூரதேசத்துக்கு உங்களை அனுப்பி விடுவார். தூரதேசத்தில் தொழில் ஏற்றுமதி இறக்குமதி அந்த வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது பதினொன்றாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். லாபம் இருக்கும். மூத்த சகோதர வழியில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களை? குறிப்பாக வந்து கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் பண்றவங்க, நகைக்கடை வச்சிருக்கிறவங்க, வெள்ளி பாத்திர வியாபாரம் பண்றவங்க, பாத்திர வியாபாரம் பண்றவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். குரு அம்சம் உள்ள வேலையில இருக்கிறவங்க நல்லா இருக்கும். குரு அம்சம் உள்ள வேலைன்னு என்ன? அவர் வந்து தனகாரகன், பணம் தான், ஃபினான்ஸ் தான். தனியார் துறையில ஃபினான்ஸு சுருக்கமாக சொன்னோம்னா வட்டி கொடுத்து வாங்குறவங்க, கந்து வட்டி கொடுக்குறவங்க, நியாயத்துக்கு உட்பட்டு தான் செய்யணும். அடுத்த பொருளுக்கு ரொம்ப ஆசைப்படக்கூடாது. சரியா? நியாயமான முறையில் கொடுத்து வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோல் சிட் ஃபண்ட் வச்சிருக்கிறவங்க, இன்சூரன்ஸ் பாலிசி போடுறவங்க, இன்சூரன்ஸ் ப்ரைவேட்டாக இன்சூரன்ஸ் வச்சுருக்கிறவங்க, அது போக வந்து இந்த ஃபினான்ஸ் இருக்குல்ல, நிறைய பேர் நீங்கள் நிறைய நகைக்கடன் ஃபினான்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க. அரசு அனுமதி பெற்று நிறைய பேர் அந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதுபோக தனியார் துறையும் சரி, அரசு துறையிலும் சரி ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். அரசு துறையில் வந்து எப்படி நிதி நிதி அமைச்சகம், அதுபோக அரசு பணம் சம்மந்தப்பட்ட வேலைகள், ஐடி டிபார்ட்மெண்ட்டு, இடி டிபார்ட்மெண்ட்டு, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, இப்படி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அதாவது பணத்தை மையப்படுத்தி நடக்கிற அரசாங்க காரியங்கள் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு எங்கே இருக்கிறாரு? பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. வெளிநாட்டு வேலையும் கிடைக்கும். வந்துருச்சா? ஒரு வார்த்தை நம்ம ஆரம்பிச்சோம்னா கரெக்டாக அந்த ஃப்ளோ கரெக்டாக வந்து முடியும். வெளிநாட்டுக்கு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியான நிலை. உத்தியோக விஷயாக அலைச்சலும் இருக்கும். உத்தியோக ரீதியாக சார் நான் வெளிநாட்டுக்கு போகல, உள்நாட்டில் தான் சார் இருக்கேன்னா உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல் வந்து ஆனந்தமாக இருக்கும். சரியா? ஆடிப்பாடி வேலை செய்தால் அலுப்பு இருக்காதுன்னு சொன்ன மாதிரி ஆடிப்பாடி வேலை வைப்பீங்க, ஆனால் அலுப்பு இருக்காது, ஆனந்தப்படுவீங்க. ஆனந்த கூத்து இருக்கும், ஆனந்த கேளிக்கை இருக்கும், ஆனந்த என்ன சொல்லுவாங்க, ஆனந்தத்தில் வந்து ஒரு நல்ல விதமாக இருப்பீங்க, கேளிக்கையாக இருக்கும். சரியா நேரில் நல்ல ஒரு இதாக தான் இருக்கும். ரைட்டு. சில பேர் காலையில் பார்த்தா வேலைக்கு போகும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கிளம்புவாங்க. வேலைக்கு போகும்போது வீட்டில் நல்லபடியாக கிளம்பிட்டு அந்த மாடிப்பட்டில் இறங்கும்போது பாட்டி பாட்டிக்கிட்டே இறங்குவாங்க. பாட்டு பாடிக்கிட்டே கடை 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 இறங்கிட்டு அப்படியே காரை திறந்துட்டு வேலைக்கு போவாங்க. அஷ்டலட்சுமி அத்தனை பேரும் அவங்க கூட இருப்பாள். யார் ஒருத்தர் வேலைக்கு போகும்போது சந்தோஷமான மனநிலையில் போகிறாங்களோ அவனுக்கு அந்த பொருள் நல்லா இருக்கும். சிடு சிடுன்னு போகிறது வேலைக்கு போகும்போது, பொண்டாட்டி திட்டுறது, பொண்டாட்டியை திட்டுறது, பிள்ளைகளை திட்டுறது, ஏதாவது ஒரு சங்கடத்தோடு வேலைக்கு போனோம்னா அன்றைக்கி சங்கடமாக தான் இருக்கும். வேலைக்கு போகும்போதும் சரி, தொழிலுக்கு போகும்போதும் சரி, நல்லபடியாக போகணும். ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலுமே இன்முகத்தோடு போகணும். எந்த ஒரு பெண்ணுமே வந்து தன் கணவனை நல்லபடியாக தான் அனுப்புவாள். பெண்கள் யாருமே சிடு சிடுன்னு இருக்க மாட்டாங்க. ஆனால் சில வீட்டில் சில பெண்கள் பெடா பெடா பெடாரியாக இருப்பாங்க, புருஷனை நெருக்கு கரிச்சு கூட்டிகிட்டே இருப்பாங்க. அது விதி வழக்கு. விதியும் இருக்குது, விதி விலக்கும் இருக்குது. இன்றைக்கி மனிதர்களை வந்து பல வகைகளாக பிரிக்கலாம். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் சொன்ன மாதிரி மனிதர்களை ஆண் பெண் வந்து பல விதமாக பிரிஞ்சு கிடக்குறாங்க. ஆனால் சில நல்ல குடும்பத்தில் நல்ல வைப்ரேஷன் இருக்கும், எல்லாமே நல்லபடியாக இருக்கும், அங்கே எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ அதனால் அப்படி எதுவும் குணம் இருந்தால் மாற்றிக்கோங்க. காலங்காத்தால் வீட்டில் ஒரு சூமான இணக்கத்தை வச்சுக்கோங்க, நல்ல ஒரு சூழ்நிலையை வச்சுக்கோங்க. பிரச்சனை இருக்க தான் செய்யும். பிரச்சனை நம்ம வாடி நின்னால் ஓடி போவதில்லை. சரியா? எந்த பிரச்சனையும் வாடி நின்னோம்னா அது நம்மளை விட்டு ஓடி போகாது. பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும். சரியா? நேரில் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறவன் தான் மனுஷன். அதனால் வீட்டில் பிரச்சனைகள் நிறைய இருந்தாலுமே அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளி வெளி தோற்றத்துக்கு ஒரு நல்ல இயல்பாக இருங்க. அப்போ தான் உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கும். உங்களை பார்த்து தான் உங்கள் பிள்ளைகள் வந்து வளரும். உங்களை தான் மாடலாக எடுத்துக்கிறோம். வீட்டில் அப்பனும் பிள்ளை அத்தாலும் சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா பிள்ளைகள் வந்து அதையே பார்த்துட்டு அதுக்கு மைண்ட் செட்டில் இப்படி மாறிடும். சரியா? ஓகே. குடும்பம் ஒரு கோயில். நீங்கள் கோயிலுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், குடும்பத்தையே கோயில் ஆக்கிக்கலாம். சரியா? கோயிலுக்கெல்லாம் சுத்த காட்டிலையோ குடும்பத்தை கோயில் ஆக்கிட்டீங்கன்னா தெய்வம் வந்து உங்கள் வீடு தேடி வரும், இல்லம் தேடி வரும் தெய்வம். ஓகே. அடுத்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு சுற்று சுற்றி வந்தாச்சு நேர்களே. நல்லா தான் இருக்குது, மிக சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. அடுத்து வருகின்ற ஏழு வருஷமும் கும்பராசிக்கு வந்து மிக சிறப்பாக இருக்குது. பாதசனியுடைய அந்த கெடுபலன் பாதி அளவு குறைஞ்சிருச்சு. பாதசனி வந்து பாதி அளவு குறைஞ்சிருச்சு. இருந்த போதிலும் ராகுல ராசிக்கு ராகுங்கிற ஒரு சர்ப்ப கிரகம் வருது. ராசியிலும் ஏழாம் இடத்துல வருது. அதுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். ஏழாம் இடத்துல சர்ப்பகிரகம் கேது இருக்கக்கூடாது. சரியா? ஃபார்ச்சுனேட்லி சூரியன் வீட்டில் இருக்கிறாரு. சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறுவார். மாறினாலுமே அந்த பலன்கள் கூட குறையாக தான் இருக்கும். ஸோ ராகு வந்து ராசியில் இருக்கிறதுனால பதினெட்டாம் படி கருப்பணசாமி வழிபாடு அதிகப்படுத்திக்கோங்க. துர்க்கை காளியம்மன் வழிபாடு அதிகப்படுத்திக்கோங்க. பதினெட்டாம் படி கருப்பணசாமி சனி பகவானுக்காக, துர்க்கை வந்து ராகுக்காக. நான் ராகு பயிற்சிக்கு அடுத்த வீடியோ போடுறேன். குரு பயிற்சி மிக சிறப்பாக இருக்குங்க. சரியா? குரு பயிற்சியால் நீ குருவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்து ஏழு வரைக்கும் அடுத்து வருகின்ற ஏழு வருஷத்துக்கு உங்களுக்கு ரெண்டு விஷயத்தில் நல்லா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்லா இருக்கும். அடுத்து குடும்பத்தில் ஒரு அமைதி ஒரு அமைதி இருக்கும். குடும்ப சம்மந்தப்பட்ட காரியங்கள் நடக்கும். குடும்பம்னா என்ன? வீடு வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, மனம் வாங்குவீங்க. குடும்பத்தில் நல்ல சுபகாரியங்கள் நடக்கும். கையில் காசு பணம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பதினொன்றாம் இடம் லாபம் இருக்கும்.
எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் அதில் வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதை தான் லாபம்னு சொல்ல முடியும். நமக்கு சாதகமாக ரிசல்ட் வந்துச்சுன்னா அது லாபம். சரியா நேர்களே? ஒருத்தரை பார்க்க போகிறோம், நம்ம போகிற நேரத்தில் அவர் இருந்துட்டாருன்னா அந்த அன்னைக்கு பொழுது அது லாபம். அவர் இல்லை அலக்கழிக்கிறாருன்னா அது நஷ்டம்னு அர்த்தம். ஸோ இப்படி தான் நீங்கள் அதை கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் ஈடுபடுற காரியம் வந்து மேக்ஸிமம் லாபம் இருக்கும். அதுபோக குரு வந்து நல்ல நிலைமையில இருக்கணுங்க. இப்போ தான் நான் வந்து கொஞ்சம் உங்கள் தனிப்பட்ட ஜோதிடத்தை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ கேட்டவருக்கு ரொம்ப நன்றி. ரிட்டன் விவர்ஸுக்கு சிறந்தாழ்ந்த நன்றி. நியூ விவர்ஸுக்கு கோடான கோடி நன்றி. அதுபோக வந்து நம்ம ஜ சேனலில் வந்து மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணியிருக்கிறோம். அதில் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி நான் வீடியோ போடுவேன். எங்கிட்ட ஷேட்டிங் பண்ணிக்கலாம், தனிப்பட்ட விஷயத்தை பேசிக்கலாம். ஓகே, சூப்பர் தேங்க்ஸும் எனேபிள் பண்ணியிருக்கிறோம், உங்கள் சாய்ஸ் தான். இப்போ வந்து குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து பொதுவாகவே ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. குரு பயிற்சி வந்து கூடுதல் சிறப்பாக இருக்கும். பிரிவுன்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்துக்குமே வந்து எல்லாம் கிடைக்க போகிறது கிடையாது. நம்ம சொசைட்டிலே வந்து கவர்மெண்ட்லேயே வந்து ரிசர்வேஷன் வச்சிருக்கிறாங்க. ஸ்கூலில் படிக்கும் போதே கேட்குறாங்க, நீ பிசியா எம்பிசியா அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகளை கேட்குறாங்க. அதே மாதிரி தான் இங்கே குருவும் வந்து கிரகங்களும் வந்து தங்களுக்குள்ள சில பிரிவினைகளை வச்சிருக்கு, வேண்டியது வேண்டாதுன்னு இருக்கு. இப்போ குருவுக்கு வந்து வேண்டிய இடங்கள் வந்து ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இருந்தால் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அப்படி பார்க்கும்போது உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு வந்து மீனத்தில் இருக்கலாம், மிதுனத்தில் இருக்கலாம், சிம்மத்தில் இருக்கலாம், துலாமில் இருக்கலாம், தனுசுல இருக்கலாம். இந்த இடத்துல இருக்க பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு வருஷம் சிறப்பாக இருக்கும். சரியா? மாறி இருக்காரு சார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராசிக்கு மூணாம் இடத்துல மேசத்தில் இருக்கிறாருன்னா பரவாயில்ல, ஓரளவு ஸ்தான பலம் மட்டும் தான் இருப்பார், பரவாயில்ல. நாலாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த அளவு நல்ல பலன்கள் நடக்காது. இங்கே தான் பிரச்சனை வருது கும்பராசியில். சார் நீ இவ்வளோ சொல்கிற சார், ஆனால் எனக்கு அந்த பலன் நடக்கலை சார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ராசிக்கு நாலாம் இடம் ரிஷபத்தில் பகமப்பட்டு இருப்பார். சரியா? பகமப்பட்டு இருப்பார். அவங்களுக்கு தசாபத்தியும் நல்லா நடக்காது. உங்களுக்கு குரு தசையெல்லாம் கொஞ்சம் வயசுல வந்துட்டு போயிருக்கும். அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தான் ஒரு நாற்பது வயசுக்குள்ள நடக்கும். சரியா? கும்பராசியில். சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கொஞ்சம் வயசுல முடிஞ்சு போயிடும், முப்பது வயசுக்குள்ள முடிஞ்சு போயிடும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க குரு தசையில தான் பிறப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ அவிட்டத்துக்கு தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருக்கும். இந்த குரு தசா புத்தியில வித்தியாசப்படுறவர்கள் வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க தான் கொஞ்சம் வித்தியாசப்படுவீங்க. மற்றவங்களுக்குலாம் ஓரளவு ஈவனாக போயிடும். ஏன்னா ஒரு கிரகம் வந்து தன்னுடைய தசா புத்தியில தான் தன்னுடைய கோச்சார நிலையில் உள்ள நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கொடுக்கும். இது வந்து ஜோதிட ஒரு சூட்சுமம். ஒரு கிரகத்தோட தசா புத்தி நடக்குன்னா அந்த கிரகம் தச ஜாதகத்திலும் நல்ல நிலைமையில இருக்கணும், தனிப்பட்ட ஜாதகத்திலும் நல்ல நிலைமையில இருக்கணும், கோச்சாரத்திலும் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும் தசையில. சரியா? குரு ஒரு வருடக்கோள், அதனால ஒரு வருஷத்துக்கு சாலிடா பலன்களை கொடுப்பாரு. நாலாம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டாரு. சரியா? அடுத்து வந்து அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் வந்து நல்ல அமைப்பு தான், மிதுனத்துல இருக்கலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது, இருந்தாலும் ஆறாம் இடத்துல உச்சம் அடைப்பாரு உச்சம் அடைவார். நிபந்தனைக்கு உட்பட்டு பலன்களை கொடுப்பாரு. ஆறாம் இடம் கடகம். சந்திரன் ஒளிச்சந்திரனா இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இருள் சந்திரனா இருந்தாருன்னா பலன்கள் அந்த அளவு இருக்காது. அந்த ஒளிச்சந்திரன் இருள் சந்திரன்லாம் ஏற்கனவே நான் நிறைய விளக்கம் கொடுத்துட்டேன். இப்படி ஒன்றுன்னா விளக்கம் கொடுத்தோம்னா வீடியோவில் எடுத்து கூடிரும். அடுத்து வந்து ஏழாம் இடம் இருக்கலாம், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. எட்டாம் இடம் வந்து புதன் வீடாக இருந்தாலுமே எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா அந்த அளவு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டாரு. சரியா நேர்களே? அடுத்து ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம். ஒன்பதாம் இடத்துல பகமை பெறுவார் துலாமலை இருந்தாலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஒரு சுபர் வீட்டில் இருக்கிறாரு. சரியா? சுபர் வீட்டில் சுக்கிரன் என்ற சுபர் வீட்டில் இருக்கிறா நல்ல பலன்கள் கொடுப்பாரு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடாது. குரு பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா தொழில பின்னடைவு இருக்கும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்.
அரசியல் இதில் சில பின்னடைவு சந்திக்கப்பார். ஸோ பத்தாம் இடம் விருச்சிகத்தில் ஸ்தான பலம் பெற்றாலுமே நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரியா? திடீர்னு சர்க்கிள் இருக்கும், தொழில எதிர்பாராத சர்க்கிள் இருக்கும். பதினொன்றாம் இடம் தனுசுல இருக்கலாம், நல்ல அமைப்பு. பன்னெண்டாம் இடம் சத்தியமாக மகரத்தில் இருக்கக்கூடாது, நீசம் அடைவார். ஸோ உங்கள் ஜனன ஜாதகத்தில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பன்னெண்டாம் இடம் மகரத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவு பலன்கள் கிடைக்காது. ஸோ மகரம், ரிஷபம், கன்னி இந்த மூணு இடத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பலன்கள் கிடைக்காது, நல்ல பலன்கள் கிடைக்காது. கரெக்டாக கோணம் வருது பாருங்க, மகரத்துக்கு ரிஷபம் கோணம், ரிஷபத்துக்கு கன்னி ஒரு கோணம். ஸோ இந்த அமைப்பில் இருந்தால் குரு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அது போக குரு வளையத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். குரு வளையம்னு ஒரு சர்க்கிள் இருக்கு. குரு வளையம்னா கும்பம், சிம்மம், விருச்சிகம். சரியா? இந்த அமைப்பில் இருந்தால் நல்ல பலன் கொடுப்பார். இதில் ரிஷபம் வரும், ஆனால் ரிஷபத்தை எடுத்துக்க கூடாது. சரியா? ஏன்னா ரிஷபம் வந்து ஒரு ஆகாத வீடு, நாலாம் இடமும் வரும். அது போக வந்து சுக்கிர வீடு, சுக்கிர வீட்டில் ஸ்திர வீட்டில் நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார். மூலத்திரிகோண வீட்டில் நல்ல பலன்கள் கொடுப்பார். இப்படிலாம் ஜோதிடத்தில் நிறைய உள்ளுக்கிற பிரித்து போட்டுக்கிறாங்க. சரியா? நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது, சூட்சுமம் இருக்குது. ரைட்டு. இதெல்லாம் நிறைய சொன்னோம்னா ஜோதிடம் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். What ever maybe குரு வந்து நான் சொன்ன இடத்துல இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அது போக ஜனன ஜாதகத்தில் லக்கணம்னு ஒன்று இருக்குது. அதான் உயிர், ஆத்மா, ஜீவன். லக்கணத்தை நல்லபடியாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கேட்கறது பெரிய விஷயம் கிடையாது. லக்கணம் என்னென்னு ஒன்று தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. லக்கணம் உங்களுக்கு தெரியலன்னா அதை கேளுங்க. பிறந்த தேதி டைம் போட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்லுவேன். கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லுவேன். சில பேர் வாட்ஸ்அப்லேயே அனுப்புகிறாங்க, கண்டிப்பாக நான் பார்த்து சொல்லுவேன். லக்கணம் குறிப்பாக வந்து குரு வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. நிபந்தனைக்கு உட்பட்டு மகர கும்ப லக்கணங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ரிஷப துலா லக்கணங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இப்போ நீங்கள் வந்து கும்பராசியில் பிறந்திருக்கிறீங்க, துலா லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா குருதசை நல்லா இருக்காது. ஒரு வரியில சொல்லிட்டு போகிறேன். நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க, ஆமாம் சார் நான் வந்து கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், துலா லக்கணம், எனக்கு வயசு நாற்பதுக்குள்ளே நடக்குது, குரு திசை நடக்குது, கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விஷயத்தில் கஷ்டப்படுவாங்க? கொடுக்கல் வாங்கல கஷ்டம் இருக்கும், உத்தியோகத்தில் கஷ்டம் இருக்கும், கடன் இருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். குரு நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி இந்த நாலஞ்சு விஷயத்தில் அவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் சஃபர் ஆவாங்க. அது மாதிரி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களும் குரு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். கும்பராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும், மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் நல்ல பலன்கள் இருக்காது. மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அவர் ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது. பொதுவாகவே குரு வந்து இந்த ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது லக்கண ரீதியாக. சரியா? இருந்தாருன்னா மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுப்பாரு. இவங்க தான் தட்சிணாமூர்த்தியை கும்பிடணும். அந்த தென்முக கடவுள் வேதநாயகனை வியாழக்கிழமை தோறும் போய் கும்பிடணும். சரியா? அது குரு திசை நடந்துச்சுன்னா கூடுதலாக கும்பிடணும். குரு திசை நடக்கும் நாற்பது வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு. அதுவும் மற்ற திசையில குரு புத்தி நடக்கு. எனக்கு சனி திசை நடக்கு சார் குரு புத்தி, எனக்கு வந்து புதன் திசை நடக்கு சார் அதில் குரு புத்தி, எனக்கு வந்து கேது திசை நடக்கு அதில் குரு புத்தி, இப்படி சில காம்பினேஷன்ல குரு புத்தி வரும். அந்த புத்தி நல்லா இருக்காது. அது எப்படி நல்லா இருக்காதுங்கிறத வந்து ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். சரியா? அதையும் என்னால் சொல்ல முடியும், ஆனால் வீடியோவில் எடுத்து இழுத்துக்கிட்டே போகும். சரியா? எல்லாம் சொல்லலாங்க. உங்கள் ஜாதகத்தை பார்க்காமலே நான் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு தகவல் சொல்லலாம்.
ரிலேட்டடாக சொல்லுவேன். ரிசல்ட்டுங்கிறது வேறு, பட் ரிலேட்டடாக சொல்லுவேன். என்னால் சொல்ல முடியும். இறைவன் கொடுத்த அருளால், அந்த வேதநாயகனுடைய வாக்கினால் அவன் அருளை பெற்று இந்த வேத ஜோதிடத்தை ஓரளவு அப்சர்வேஷன் பண்ணி இறைவன் அணுக்கினாலும் என்னோட அனுபவத்தாலும் அறிவாலும் என்னால் சொல்ல முடியும். கும்பராசியில் ஒவ்வொரு லக்கணத்துக்கு பிறந்தவங்களுக்கும் குரு எந்தெந்த இடத்துல இருந்தாருன்னா என்னென்ன பலன்களை கொடுப்பாரு, தன்னுடைய தசா அல்லது புத்தியில் என்னென்ன பலன்களை கொடுப்பாருன்னு பிரித்து சொல்ல முடியும். But it will be take some time. அதுக்கு நிறைய நேரமாகும். சம் டைம் இல்லை, மோர் டைம். ஏன்னா பன்னெண்டு லக்கணத்துக்கு சொல்லணும்ல, பன்னெண்டு லக்கணத்துக்குமே அவர் பன்னெண்டு இடத்துல இருப்பார். சரியா? கும்பராசி கும்ப லக்கணத்துக்குமே ஒன்றாம் இடத்துல இருப்பார், ரெண்டாம் இடத்துல இருப்பார். ஒன்றாம் இடத்துல இருந்தாருன்னா அஞ்சு ஏழு ஒன்பதுல பார்ப்பார். அதுபோல் குரு லக்கணத்தில் இருந்தாருன்னா நல்ல பலங்க. எந்த லக்கணத்தில் இருந்தாலும் சரி, ஈவன் ரிஷபம் துலாம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆகாத லக்கணம், அதில் இருந்தாலுமே லக்கணத்தில் குரு இருந்தாருன்னா திக்பலம் அடைவார். லக்கணத்தில் இருக்க குரு வந்து ஒரு நல்ல பலத்தை அடைவார். திக்பலம்ங்கிற ஒரு பலத்தை அடைவார். சட்பலத்தில் ஒரு பலம், முக்கியமான பலம் திக்பலம். அவருக்கு அந்த திசை நல்லா இருக்கு. திக்குனா திசைன்னு அர்த்தம். அந்த திசையில நல்ல திசையில உட்காந்துருக்கிறான்னு அர்த்தம் லக்கணத்தில் இருந்தாருன்னா. ஸோ இப்படி நிறைய பிரிக்கலாம். அதுபோல் குரு உட்காந்துருக்கிறத காட்டிலும் பார்க்குற இடத்துக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அஞ்சு ஏழு ஒம்பது. ஸோ இப்படி பல தரப்பட்ட காம்பினேஷனில் ஒரு பலன் கொடுப்பாரு. அதுக்கெல்லாம் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்க. ஏதோ ஒரு வீடியோவில் நல்ல தகவல் சொல்லுவேன், உங்களுக்கு பிரயோஜனமான தகவல் சொல்லுவேன். எல்லா வீடியோவிலும் நல்ல தகவல் தான் சொல்லுவேன். ஆனால் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு முக்கியமாக இருக்கும். சில நேரம் இப்படி பொது பலன்களை சொல்லுவேன், வருட பலன்களை சொல்லுவேன், சில நேரம் வார பலன்கள் இருக்கும், சில நேரம் மாத பலன்கள் இருக்கும். What ever maybe கும்பராசிக்கு அட் ப்ரெசென்ட் சாதக பாதங்களை நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுக்குண்டான பரிகார வழிபாடு சொல்லுவேன். இதுதான் ஜோதிடம், வேற ஒன்றும் கிடையாது. அட் ப்ரெசென்ட் பிளானட் பொசிஷன் எப்படி இருக்கு, அது கும்பராசிக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, அதுக்கு எந்த சாமியை கும்பிடணும், இதுதாங்க ஜோதிடம். இன்னைக்கு இதெல்லாம் விட்டுட்டு நிறைய பேர் மாய மந்திரமெல்லாம் பேசிட்டு இருக்காங்க யூடியூப்ல. கிரிட்டிசைஸ் பண்ணல யாரையும் நான். ஆனால் அப்படியெல்லாம் வீடியோ வருது, அவரை கும்பிடுங்க இவரை கும்பிடுங்க அப்படின்னு வீடியோ எடிட்டிங் பண்ணுறாங்க. நல்ல வீடியோ எடிட்டிங் தெரிஞ்சுக்கிட்டு வேத ஜோதிடத்தை சொல்கிறதே இல்லை. நீங்கள் நினைப்பீங்க, நீ இவ்வளோ தூரம் சொல்கிறிய நேரிலையும் அப்பேர் ஆரம்பிங்க. நேரில் நான் அப்பேர் ஆகிட்டு இருக்கேன். சரியா? கன்னி மிதுனம் இந்த ரெண்டு மூணு ராசிக்கு நேரில் அப்பேர் ஆகி கேள்வி பதில் பலன் சொல்லியிருக்கிறேன். கும்பராசிக்கு நேரில் வந்து பலன் சொல்லுவேன் நான். நிறைய நேரில் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. சில வித கமெண்ட் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்து டெக்ஸ்ட் பண்ண முடியாது. அதனால் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதே திருப்பி தான் திருப்பி சொல்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வருகின்ற வீடியோக்குள்ளே, அடுத்த வருகின்ற நாட்களில் உங்கள் ராசிக்கு வந்து கேட்ட கேள்வி பதிலுக்கு வந்து நேரிலே பலன் சொல்வேன். சரியா? நேரில் இதே மாதிரி நேரில் பலன் சொல்வேன். அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய சூழ்நிலை அப்படித்தான் இருக்குது. நான் வந்து ஜோதிடம் சொல்கிறேன், கோயில் குளத்துக்கு போயிட்டு வரேன், வேலைகள் இருக்குது. எல்லா நேரமும் என்னால் உட்காந்துட்டு ரிலே பண்ண முடியாது, லைவில் வந்து ரிலே பண்ண முடியாது. சரியா? நேரில் இப்போ நீ காலையில் உட்காந்து பேசுகிறேன் நான். காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஒரு சில வேலைகளை முடிச்சுட்டு பேசிட்டு அடுத்த காரியத்துக்கு போயிடுவேன் நான். சரியா? லைவ்னா அதுக்குன்னு ஒரு செட்டப்பில் உட்காந்து பேசணும். அது நம்ம என்னுடைய சூழ்நிலைக்கு இன்னும் சாத்தியப்படலை. இறைவன் அருளால் அதுவும் சீக்கிரம் சாத்தியப்படும். அதுக்கு வேண்டிய ஏற்பாடையும் பண்ணுறேன். சரியா? என்ன எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லணும். உங்கள்கிட்ட பேசுகிறோம்னா உங்கள் ஒருவனாக தான் பேசுகிறேன். உங்கள் நல விரும்பியாக, உங்களுக்கு ஒரு கைடாக, துணையாக தான் பேசுகிறேன். ஸோ அதை வந்து நம்ம மறைக்கக்கூடாது. ஒரிஜினாலிட்டி is never failed. தனித்தன்மை என்றும் தோற்று போகாத நேயர்களே. அதனால தனித்தன்மையோடு இருங்க. கும்பராசிக்கு வந்து அடுத்து குரு வருகிற காலகட்டங்கள் நல்லா இருக்குது. ஏழு வருஷத்துக்கு ஏற்றம் தான், இன்பம் தான், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நிறைய பேசலாம். வீடியோ எடுத்து கொஞ்சம் கூட தான் போகுது, அதையும் நான் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். வாழ்த்துக்கள்.
எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பார். அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திர நேயர்களுக்கு அடுத்து வருகின்ற அடுத்து நடக்கின்ற குரு பெயர்ச்சி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை முப்பத்தொன்று புதன் இரவு பதினொன்று இருபது மணிக்கு நடக்கிற குரு பெயர்ச்சி நல்லதொரு பலனை கொடுக்கும். அடுத்து வருகின்ற ஏழு வருடங்கள் இன்ப இன்பமான வாழ்க்கை தான். வாழ்த்துக்கள். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நன்றி நன்றி. இறை அருளால் அனைத்தும் சித்திக்கட்டும். இறை அருள் இங்கு நிறையட்டும். அனைத்து வளங்களை பற்றி நலமுடன் வாழட்டும். எல்லாரும் நலமுடன் வாழ்க வாழ்க வாழ்க.